இறையேசுவிலே மிகவும் பிரியமான பிள்ளைகளே, மாதத்தினுடைய முதல் நாள் ஜூலை ஒன்றாம் தேதி. ஆகவே இந்த மாதத்தினுடைய முதல் நாளிலேயே ஆண்டவருடைய பெரும் அன்பை நினைத்து பார்த்து தொடங்க வேண்டிய ஒரு ஆசீர்வாதமான நிலைக்கு ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். முதல் நாளிலே இறைவனின் அன்பை மறந்து போகாமல் இந்த மாதம் முழுவதும் அவருடைய அன்பு தொடர வேண்டும். ஆண்டவர் லேவி என்ற ஒரு மனிதனை அழைக்கிறார். லேவி என்றால் சேர்க்கை என்பது பொருள். அந்த லேவிதான் கடைசியாக மத்தேயுவாக மாறுகிறார். மத்தேயு என்றால் கடவுளின் கொடை, காட்ஸ் கிஃப்ட். ஆகவே அந்த மத்தேயுவை ஆண்டவர் அழைத்த போது உடனே எழுந்து போகிறார். வேதத்திலே நாம் அழகாக வாசிக்கிறேன், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லாவித நன்மைகளால் உன்னை நிரப்புவேன் என்று ஆக்காய் தீர்க்கதரிசிக்கு ஆண்டவன் சொன்னது இன்று. நம்ம எப்பவுமே நாளைய பத்தியே பேசுறோம். இன்னைக்கு யாரு வாயில இன்னைக்கு நல்லா இருந்தா போதும், இன்னைக்கு மகிழ்ச்சியா இருந்தால் நல்லது, இன்னைக்கு ஆறுதலா இருந்தால் நல்லது, இன்னைக்கு கடவுள் எல்லாத்தையும் கொடுத்தா போதும், நாளை நாளை என்பதை பேசியே வரவேண்டிய நிம்மதியை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே உடனே எழுந்து அவர் போனார். நாளை வரட்டுமா ஆண்டவரே அப்படின்னு கேட்கல, நாளை அன்னைக்கு வரட்டுமா ஆண்டவரே அப்படின்னு கேட்கல, உடனே அன்றே அப்பொழுதே. ஆகவே கடவுள் இந்த நல்ல நாளிலே இந்த மாதத்திலே அழைக்கிறார். ஆகவேதான் இன்று எங்களுக்கு எங்கள் அன்றாட உணவு அன்னன்னைக்கு ஆசீர்வாதத்தை கேட்கணும். ஆகவே ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நாளைய பற்றி கவலைப்படாது, வயல்வெளி மலர்களை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியங்களிலே சேர்த்து வைப்பதில்லை, வானக தந்தை அவருக்கு உணவு வழங்குகிறார். ஆகவே நாளையை பற்றி நினைத்தாலே பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரும். நாளைக்கு என்ன நடக்குமோன்னு நினைச்சாலே வாழ முடியாது. நாளைக்கு இப்ப பெய்யற மழையில வீடு என்ன ஆகுமோ, இன்னைக்கு காப்பாத்துங்க ஆண்டவரை, அது போதும். இன்னைக்கு காப்பாத்தின கடவுள் நாளைக்கு காப்பாற்ற மாட்டாரா? Praise the Lord, ஹல்லேலூயா. இல்லை, இன்னைக்கு காப்பாத்தினார் தெய்வம், நாளைக்கு காப்பாத்தாத? இன்னைக்கு உன்னை காப்பாத்திட்டு நாளைக்கு கைவிட்டுருமா தெய்வம்? மனிதன், கடவுள் அல்ல. ஆகவே இன்று உன்னை ஆசீர்வதித்தால் என்றுமே அந்த ஆசீர்வாதம் இருக்கும். எனவே இன்னைக்கு தேவையான ஆசீர்வாதங்களை ஆண்டவரிடம் கேளுங்கள். இன்று ஆசீர்வதிப்பது போல அந்த ஆசீர்வாதம் அன்றன்று இருக்க வேண்டும் என்று கேளுங்கள். ஆகவே இயேசுவின் அன்பை மறக்காமல் இருக்க பாடலை பாடி பலியிலே கலந்து கொள்வோம். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. கரங்களை தட்டி பாடுவோமா? நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு
விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே.
பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே.
அற்புதங்கள் நான் செய்திடுவேன்,
அற்புதங்கள் நான் செய்திடுவேன்,
உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை
உன் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இல்லை. வல்லமையான ஆண்டவர் உன்னை கைவிடாததனால் இந்த நாள் வரைக்கும் இருக்கிறார். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. எல்லோருமாய் திகையாத, பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், உலகம் முடியும் வரை இருக்கிறேன்.
திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே.
கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன்,
கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன்,
உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். உன் கவலைகள்
கவலைகள் யாவையும் போக்கிடுவேன்.
போக்கிடுவேன். ஆண்டவர் உன்னை விட்டு விலகாமல் இருக்கிறார், உன் கூடவே இருக்கிறார், உன் கணவரோடு இருக்கிறார், உன் மனைவியோடு இருக்கிறார், உன் பிள்ளைகளோடு இருக்கிறார், உன் வேலைகளோடு இருக்கிறார், உன்னுடைய பிரச்சனைகளோடு இருக்கிறார், உன் நோயோடு இருக்கிறார், உன்னுடைய வருத்தத்தில் இருக்கிறார்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய்.
அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய்.
அத்தி மரம் போல் செழித்திடுவாய்,
அத்தி மரம் போல் செழித்திடுவாய்.
நான் ஆசையா உன்னை கனி கொடுப்பாய்.
நான் ஆசையாய் உன்னை கனி கொடுப்பாய்.
நீ உடலாருமாய் வல்லமையானவர்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, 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 நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் நல்ல உற்சாகத்தோடு நான் உன்னை வல்லமையான ஆண்டவர் உன்னோடு இருக்க ஆசைப்படுகிறார், உன் குடும்பத்தோடு இருக்க ஆசைப்படுகிறார், உன்னுடைய பிள்ளைகளோடு இருக்க ஆசைப்படுகிறார். நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும் உங்கள் வாழ்விலே, உங்கள் சிரிப்பிலே, உங்கள் அழுகையிலே, உங்கள் வேதனையிலே ஆண்டவர் இருக்க ஆசைப்படுகிறார். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே உமக்கு நன்றி. இந்த மாபெரும் வாக்குறுதிக்காய், இந்த மாபெரும் வார்த்தைக்காக நன்றி. என்னோடு நீர் இருப்பது உண்மை, என்னை கைவிடாமல் நீர் இருப்பது உண்மை, என்னோடு நடப்பது உண்மை, என் கூடவே இருப்பது உண்மை. பிரியமான பிள்ளைகளை, இஸ்ராயேல் மக்களுடைய பஞ்சம் என்னவென்றால் கடவுளின் வார்த்தைகளை சொல்ல ஆள் இல்லை, கேட்பதற்கு ஆள் இல்லை, சொல்லவும் ஆள் இல்லை. ஆக வார்த்தை பஞ்சம் வந்தது. ஆனால் நமக்கோ அந்த வார்த்தை உணவாகி உணவு பஞ்சமும் இல்லை, வார்த்தை பஞ்சமும் இல்லை. ஏனென்றால் அவர் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை. நமக்கு அர்த்தமான ஒரு வார்த்தையும் கொடுத்திருக்கிறார். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். நமக்கெல்லாம் ஒரு பரம்பரை பழக்கம் இருக்கு. காலையில எந்திரிச்சா சில பேர் முகத்துல முழிக்க கூடாது அப்படின்னு, சில பேர் புருஷ மூஞ்சிலே முழிக்கிறது இல்லை, இன்னைக்கு நாள் வேற மாதிரி ஆயிடும்னு சொல்லி. பிள்ளைங்க மூஞ்சி அப்படி விட மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரி மூஞ்சில முழிக்க கூடாது, இல்ல பக்கத்துல யாராவது அது எதிர்க்க இருக்கிறவங்க முகத்துல படக்கூடாது அப்படின்னு ஐதீகம் இருக்கா இல்லையா? இருக்கா? இவங்க முகத்துல முழிக்கக்கூடாது, அவங்க ஒரு நல்ல வேலையா போறேன், இந்த மாப்பிள்ளை பார்க்க போறேன், இல்லை வீடு வாங்க போறேன், இல்லை வேற ஏதோ நகை வாங்க போறேன், அந்த மாதிரி காரியத்துக்கு போகும்போது இந்த மாதிரி ஆளுங்க முகத்தெல்லாம் முழிக்கக்கூடாதுன்னு நீங்க மனசுல வச்சிருக்கிறீங்க. ஆனா உண்மையா நான் சொல்றேன், காலையில எந்திரிச்சு நீ ஆண்டவர் முகத்துல முழிச்சிட்டு நீ எவன் முகத்திலையாவது முழி, எவன் முகத்திலையாவது முழி, இன்னும் நமக்கு நம்பிக்கை கிடையாது. இது என்ன சொல்லுது அப்படின்னா, காலையில எந்திரிச்சோன்னா அந்த முகம்தான் உங்களுக்கு தெய்வீகமாக இருக்கும். மிக அழகாக ஆண்டவர் சொல்லுகிறார், நோயுற்றவர்களுக்காக தான் நான். இதுல நோய் இல்லாதவங்க மட்டும் கை தூங்க பார்ப்போம். நான் பார்க்கணும், ரெண்டு சைடு பார்க்கணும். நோய் இல்லாதவங்க என்ன சொன்னாலும் மாட்ட போறீங்க. சரி, நோய் இல்லாதவங்க கைத்து. எனக்கு ஒரு பாடியில ஒரு பெயின் எல்லாம் கிடையாது, no pain, I am all right, எனக்கெல்லாம் ஒரு நோய் கிடையாது. நீங்க ஏதோ வர சொன்னீங்க இல்லையா, ஏதோ சுகமளிக்க ஜெபம் இருக்குன்னு, அதனால தான் வந்தேன், மற்றபடி ஐ அம் ஓகே அப்படின்ற கை தூக்கலாமே. ஆண்டவர் ஒன்று நல்லா வச்சிருக்கிறாரு.
நான் நோயுற்றவன், நான் நோயுற்றவன். நான் கேட்கறது நோய் இல்லாதவன். என்ன ஒரு மாதிரி நீங்க பார்க்கறதே எனக்கு நோய் வர மாதிரியே இருக்கு. நோய் இல்லாதவன் கை தாராளமா தூக்கும். ஆண்டவர் அப்படி வச்சிருக்காரு. நல்லா நினைச்சுக்கணும், நோய் இருக்கோ இல்லையோ நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கணும் நமக்கு நோய் இல்லைன்னு. அப்பதான் போக முடியும் வாழ்க்கையில நடந்து. அப்படியே பார்க்கறதுனால இல்லை. சொல்லுங்க பார்க்கலாம், யார் யாருக்கெல்லாம் நோய் இல்லை? இல்லையா? இல்லை யாருக்கு இல்லையா? கை தூக்குங்களேன் தைரியமா. இப்பதான் பதில் வருது. ரெண்டு வகையான நோய் இருக்கு. ஒரு நோய் மனநோய். இது இல்லாதவங்க இருக்கவே முடியாது. அந்த மனநோய்க்கு பேர் தான் என் பிள்ளைய எப்படி படிக்க வைக்கணும், என் பிள்ளை எங்க போய் சேர்க்கணும், பையன் வேலைக்கு போவானா போகமாட்டானா, ஒழுங்கா படிக்கிறானா, வீட்டுக்காரர் ஒழுங்கா இருக்காரா இல்லையா. உடல் நோய் கிடையாது, மனநோய் இருக்கா? இது எது கை தூக்குன? மாட்டிக்கிட்டியா? நீ எப்பவுமே மாற்ற. ஆக அதான் எல்லாருக்குமே நோய் இருக்கு. ஆக மொத்தம் அதனாலதான் ஆண்டவர் என்ன சொன்னா, எல்லாருக்காகவும் வந்தேன் என்பது என்ன அர்த்தம்னா, நோயுற்ற அத்தனை பேருக்கும் வந்தேன். மனநோய் தான் உலகத்திலே கொடுமையான நோய். உடல் நோயை கூட தாங்கிடலாம், அந்த மனநோய் இருந்தால் அந்த முகமே பார்க்கறதுக்கு அகோரமா இருக்கும். அந்த மூஞ்ச பார்க்க முடியாது. அந்த மனநோய் இருந்தா, மனசு சரியில்லைன்னா அந்த முகம் காட்டி கொடுக்கும். காட்டி கொடுக்குமா? இப்ப நான் இங்கேயே கண்டுபிடிச்சிடலாம், உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதான் மூஞ்சி ஒரு மாதிரி. என்னதான் நீ மேக்கப்போ பவுடரோ எது போட்டாலும் அப்ப உன் மூஞ்சில முழிச்சிட்டு போறவன் எப்படின்னா ஆவான்? நீ ஒரு நோயாளி, மனநோயாளியோ உடல் நோயாளி இல்லை, உன் முகத்துல முழிச்சிட்டு போற வாழ்க்கை என்ன ஆகும்? இல்லப்பா அதை நான் ராசி. அப்ப உனக்கு உனக்கு ராசி இல்லையே, ஊரானுக்கு ராசி, உனக்கு ராசி இல்லையே. பிரியமான பிள்ளைகளே, அந்த முகம் தேராது, இந்த முகத்தை பார்த்து விட்டு போங்கள். அதை தான் ஆண்டவர் சொல்றார். எப்படி லேவி உடனே எந்திரிச்சு போயிருப்பான் ஆண்டவர் பின்னாடி? எப்படிங்க போவாங்க? கண்டவனை கூப்பிட்டா போக முடியுமா? நீ என்ன பைபிளை வாசித்துட்டு இது ஆண்டவரின் அருள்வாக்கு, கிறிஸ்துவின் அருள்வாக்கு, ஆமென் சொல்லிட்டீங்க. ஆனா எப்படி ஒரு ஆளு, அதுவும் வசூல் ராஜா, நல்ல பணம் வச்சிருக்கிறவன், வரவன் போறவங்கிட்ட எல்லாம் பணம் அடிக்கிற ஒரு கொள்ளக்கார கும்பல்ல ஒருத்தன் தான் அவன். அவன் எப்படிங்க இயேசுநாதர் பிச்சைக்கார மாதிரி பெரிய முடி தாடி அப்படி ஒரு பெரிய அங்கியை போட்டுக்கிட்டு அது மாதிரி சுத்தி இருக்கிறார் நாடோடி. அந்த இயேசுவனுடைய பேச்சுக்கு எப்படி அவன் கட்டுப்பட்டிருப்பான்? டேய் வா, எந்திரி வா. அவன் உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டான். அது எப்படி முடியும்? கற்பனை கூட செய்து பார்க்க முடியும். ஏனென்றால் அந்த முகம் அப்படி, அந்த முகம் அப்படி. இதெல்லாம் எதை சொல்லுதுன்னா, யாரு எங்க இருந்தாலும் அந்த கண் அதை அப்படியே கேப்சர் பண்ணும், அப்படியே பிடிச்சிடும் ஆளை. அதே மாதிரிதான் இயேசுநாதருடைய முகம், உடைய கண், அவருடைய பேச்சு, அவருடைய நடத்தை, அவர் நின்ற விதம், பார்த்த விதம், வா அப்படின்னு ஒண்ணு வந்துட்டான் இல்லையா? இப்போ உங்க வீட்டில் உங்களுக்கு மாப்பிள்ளை பார்ப்பாங்க இல்லையா? அப்போ கையில் ஏதோ டீ காப்பி எல்லாம் எடுத்துன்னு போவீங்களே, என்ன செய்யாத மாதிரி பார்க்குற அந்த கப்பில் அந்த ஒரு தட்டில் காப்பியெல்லாம் எடுத்துன்னு வாமா மின்னல் அப்படின்னு ஒன்று நீங்கள் உடனே எடுத்துட்டு போவீங்கல்ல, check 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 போய் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அதை அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற எவனையுமே பார்க்க மாட்டீங்க, யாரையுமே. அங்கே போனால் மட்டும் கரெக்டாக எப்படி? அப்புறம் அங்கே கேட்பாங்க, மாப்பிள்ளைய பார்த்துட்டியா, பிடிச்சிருக்கா? அன்னைக்கு நீ பார்த்த பார்வை தான் நீ இன்னைக்கு கஷ்டப்படுற. ஆக பிரியமான பிள்ளைகளே, வாழ்க்கை அந்த பார்வை, அந்த அதனால தான் நான் சொல்றேன், இன்று எனக்கு ஆசீர்வாதம் வேண்டுமானால் இன்று அவர் முகத்தை நான் காண வேண்டும். அது இருக்கணும். அந்த இன்று அந்த இயேசு முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த மாதத்தினுடைய முதல் நாளிலே அந்த முகத்தை பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். Praise the Lord. Hallelujah. ஆக பாருங்க, இந்த முகத்தை பார்த்துட்டு நீ எந்த முகத்தை வேணா பார், நல்லா இருக்கும், நாள் நல்லா இருக்கும், செயல்கள் வெற்றிகரமாக இருக்கும், வாழ்க்கையினுடைய அந்த உடல் பலம் பெற்ற நாளாக இருக்கும். ஆகவே நான் என்ன முடிய விட்டாலும், என்னதான் உடம்பு மலை, இப்ப டாக்டர் உட்காராத அப்படின்னுங்கிறார், பெல்ட் போட்டுன்னு அடரேஷன் சேப்பல்ல நான் உட்கார்றேன். காரணம் என்ன? பார்க்கணும், உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே. பார்க்கணும். எத்தனையோ முகத்தை பார்த்து பார்த்து வெறுத்து போன நாம் ஏன் இந்த முகத்தை பார்க்க கூடாது? நேரம் நேரம் இல்லை சாமி. எஸ், எல்லாருடைய முகத்தை பார்க்கறதுக்கு நேரம் இருக்கிறது. நான் இங்கே தான் வந்து பார்க்கணும், கோயிலில் வந்து பார்க்கணும், இல்லை அடோரேஷன் சாப்பல்ல வந்து பார்க்கணும்னு சொல்லலையே. வீட்டில் எந்திரிச்சோன்னா பாரு. நான் நிறைய தடவை நிறைய மக்களுக்கு சொல்லியிருக்கிறேன், காலையில் எழுந்தவுடன் மூன்று அருள் இருந்த மரியை சொல்லி ஆண்டவர் முகத்தை பாரு. ஏதேதோ முகத்தை பார்த்து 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 வாழ்க்கையில சோர்வடைந்து போயிருக்கிற நீ காலையில பார்க்கறனால சாயந்தரமா அது பாரு, அந்த அந்த ஆண்டவர் பக்கத்துல உட்கார், பார்க்கணும். அதான் அந்த முகத்தை பார்த்த உடனே மத்தேயு மயங்கினான். அதனால தான் நம்ம பாடுறோம், ஆண்டவரே நீரே என்னை மயக்கி விட்டீர், நானோ மயங்கி போனேன். எல்லாம் ஒரு மாதிரியா உட்கார்ந்துக்கிறீங்க. ஏன்னா நீங்க பழைய பொருட்களில் மயங்கிய மக்கள் நாம், அணிகலன்களில் மயங்கிய மக்கள் நாம், மனிதர்களின் முகங்களில் மயங்கிய மக்கள் நாம், பொருட்களில் மயங்கிய மக்கள் நாம். இதுல மயங்கிறதுக்கு நீ அவர் பக்கத்துல உட்கார், எதையும் பேசாத, அங்கேயே பார் பாரு. காரணம், உனக்கு அப்பாவும் அவரே, அம்மாவும் அவரே. கண்களை மூடி ஒரு நிமிடம் ஆண்டவரை பார்த்துக்கிட்டு கண்களை மூடி மூடுங்க. முதல்ல நீங்க பார்க்க தேவையில்லை, மூடி அவர்தான் பக்கத்தில் இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இந்த அருமையான பாடலின் வரிகளை அசை போடுங்கள். ஆண்டவர் உங்கள் பக்கமாயிருந்து உங்களை ஆசீர்வதிப்பதை நீங்கள் உணர்வீர்கள். It's a meditation. நல்ல கண்ணை மூடி நல்லா நிமிர்ந்து உட்காருங்க பக்கம், நல்லா நிமிர்ந்து உட்காரு. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. உலகில் உன்னை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலும் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. தாய் முகத்தை பார்த்திருப்பேன், தந்தை முகம் பார்த்ததில்லை, சொந்தம் என்று பந்தம் என்று சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. தாய் முகத்தை பார்த்திருப்பேன், தந்தை முகம் பார்த்ததில்லை, சொந்தம் என்று பந்தம் என்று சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. நீர் எனக்கு தந்தையானீர், நான் உமக்கு பிள்ளையானேன். நீர் எனக்கு தந்தையானீர், உமக்கு பிள்ளையானே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. இல்லை என்று சொல்லி அழுதாள் இயேசு அதை சகிப்பதில்லை. பிள்ளைகள் நாம் அழுதால் அப்பா மனம் பொறுப்பதில்லை. இல்லை என்று சொல்லி அழுதால் இயேசு அதை சகிப்பதில்லை. பிள்ளைகள் நாம் அழுதால் அப்பா மனம் பொறுப்பதில்லை. நீ மட்டுமே இல்லை என்றால் நான் உயிர் வாழ்வதும் இல்லை. நீ மட்டுமில்லை என்றால் நான் உயிர் வாழ்வதும் இல்லை. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. உலகில் உன்னை தவிர எனக்கு எவரும் இல்லையே. இந்த உடலும் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே, பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. அனைவரும் முழந்தாள் படியிடுவோம். வல்லமையான ஆண்டவருக்கு முன்னால் அப்பாவும் அம்மாவுமாயிருந்து உன்னை பெயர் சொல்லி அழைத்து உன்னை அருகாமையிலே அமர வைத்திருக்கிற அந்த ஆண்டவன் முகத்தை பார்த்து, அப்பா நான் நோயிற்று வந்திருக்கிறேன் என்று கரங்களை உயர்த்தி கொள்வோமா? இயேசுவே, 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 இயேசுவே. இதோ வல்லமையான இந்த அபிஷேக நேரத்தில் உம்முடைய வல்லமையின் தேவ ஆவி இந்த இடத்துல எழுந்து வருவாராக. தகப்பனுடைய உண்மையான பிரசன்னத்தை பிள்ளைகள் உணர்வார்களாக. இயேசுவே, இந்த இடம் முழுவதுமாய் உமக்கு சொந்தமாகட்டும். இந்த இடம் முழுவதுமாய் உமக்கு சொந்தமாகட்டும். இந்த இடம் முழுவதுமாய் உம்முடைய பிரசன்னமாகட்டும். இப்போது உம்முடைய வல்லமையின் ஆவியை அனுப்புங்கப்பா. உங்க வல்லமையின் பரிசுத்த தன்மையை அனுப்புங்கப்பா. நீர் உம்முடைய வல்லமையின் தேவ ஆவியை அனுப்புவது போல உம்முடைய ஜீவனுள்ள இரத்தம் இந்த இடம் முழுவதுமாய் தெளிக்கப்படட்டும். ஜெபி மகளே, என்ன நோயினால் நீ பாதிக்கப்பட்டிருக்கிறாய்? உன்னுடைய மனநோயை பற்றி சொல்லு. மனநிலை சரியில்லையா? உன்னுடைய மனம் சரியில்லையா? அல்லல் படுகிறதா? கேவலப்படுத்தி இருக்கிறார்களா? திட்டி இருக்கிறார்களா? அழ வைத்திருக்கிறார்களா? கவலைப்பட வைத்திருக்கிறார்களா? அப்பா இல்லையா? அம்மா இல்லையா? வீட்டுக்காரர் சரியில்லையா?
பிள்ளைகள் சரியில்லையா? வேலை இல்லையா? பணம் இல்லையா? எதை செய்வது எதை பண்ணுவது என்ற குழப்பமா? மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறதா? வெறும் பிணம் போல நடந்து போகிறாயா? உன்னுடைய மனதில் இருக்கிற அந்த காயங்கள் என்ன? உன் வல்மன வலிகள் என்ன? எந்த காயம் உன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது? எந்த காயம் உன்னை வாழ விடாமல் செய்கிறது? சொல்ல ஆண்டவர்கிட்ட, இதுதான் பிரச்சனை, எனக்கு இந்த கணவன் வேண்டுமா, இந்த மனைவி வேண்டுமா, இந்த குடிகார பிள்ளைகள் வேண்டுமா, சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகள் வேண்டுமா, சம்பாதிக்காத பிள்ளைகள் வேண்டுமா, பொறுப்புகள் இல்லாத பிள்ளைகள் வேண்டுமா? என்னுடைய வாழ்க்கை வறுமையிலே போய் கொண்டிருக்கிறது, கண்ணீரிலே கரைந்து கொண்டிருக்கிறது. ஜெபி ஜெபி. உன்னுடைய வாழ்நாளிலே நீ அனுபவித்த அந்த துன்பங்கள், அந்த நோய்கள், அந்த வேதனைகள், அந்த மன நோய்களை ஆண்டவரிடம் சொல்லு. இயேசுவே ஆண்டவரிடத்தில் ஒப்பாரி வைத்து ஜெபி. ஆண்டவரே, இதுதான் என் பிரச்சனை, இதுதான் என் கவலை, இதுதான் என் வேதனை. நீ நோயுற்றவர்களுக்காக வந்தது உண்மையானால் என்னுடைய மன நோயிலிருந்து, இதோ உடல் நோயிலே வேதனைப்படுகிற பிள்ளைகளை, தலைவலி, கண்வலி, மூக்கு வலி, தொண்டை வலி, டான்சில், இருதய வலி, மார்பக வலி, நெஞ்சு வலி, புற்றுநோய், அல்சர், கேன்சர், இடுப்பு வலி, முழங்கால் வலி, கணுக்கால் வலி, பாத வலிகள், இதோ உயிர் உறுப்புகளில் இருக்கிற வலிகள், முதுகு வலி, தண்டுவட வலி, கழுத்து வலி, கண் வலி, மண்டையில் இருக்கிற வலி, எல்லா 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 வலிகளிலும் தேவனுடைய ஆவியின் வல்லமை எழுந்து வருவது போல இதோ இயேசு ராஜாவுடைய ரத்தம் உன்னுடைய உடம்புல படட்டும். உன்னுடைய மனநோயை பத்தி சொல்லு. மனநோய் ஒன்றை ஒன்று பாதிக்கும். ரெண்டு நோய்களை பத்தி ஆண்டவர்கிட்ட சொல்லு. இந்த கை வேலை செய்யல, இந்த கால் வேலை செய்யல, இந்த இருதயம் வேலை செய்யல, இந்த வயிறு சரியில்லை, என் குடும்பத்தில் ஒரே குழப்பம். மன நோய்களை பற்றி பேசு. எல்லா நோய்களிலிருந்தும் இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லாவித நன்மைகளால் உன்னை நிரப்புவேன் என்று சொன்ன தேவன் அந்த முகத்தை பார். இது ராசியான முகம், உன்னை வாழ வைக்கிற முகம், உன்னை தேற்றுகிற முகம், உனக்கு சொத்து கொடுக்கிற முகம், உன்னுடைய மன நோயிலிருந்து உன்னுடைய உடல் நோயிலிருந்து உன்னை விடுதலை செய்கிற முகம். இந்த முகத்தை பார், ஆசி பெறுவாய். இந்த முகத்தை பார், சுகம் பெறுவாய். இந்த முகத்தை பார், ஆடையின் விளிம்பை தொட்டவனுக்கே சுகம் கிடைத்தது. ஆண்டவன் முகத்தையே பார்க்கிற உனக்கு சுகம் கிடைக்காதா? நம்பிக்கையோடு ஜெபி. ஆண்டவரே, என்னுடைய எல்லா நோயிலிருந்தும் என்னுடைய மன நோய் என்னை அழுத்துகிறது. என் அக்காவை பற்றிய கவலை, என் அண்ணனை பற்றிய கவலை, என் தங்கையை பற்றிய கவலை, என் பிள்ளைகளை பற்றிய கவலை, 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 கண்ணீர், வேதனை, வருத்தம், துக்கம், சோர்வு, அசதி, பலவீனம், பொல்லாப்பு, இதிலிருந்து என்னை விடுதலை செய்யுங்கப்பா, இதிலிருந்து என்னை விடுதலை செய்யுங்கப்பா, என்னுடைய உடல் நோயிலிருந்து என்னை விடுதலை செய்யுங்க. இதோ வல்லமையான இயேசுவை தொட்டு உடைய ஆசீர்வாதத்தை உடம்பிலே பெற்றுக் கொள்ளுங்கள். தொடுகிற பொழுது அந்த அதிர்வு, அந்த vibration should be there. You will find the healing. ஆகவே ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணு. தொட முடியலன்னா அங்க இருந்துகிட்டு ஆண்டவரே என்னை சந்திக்க வந்தீங்களே நன்றி. இந்த நோய், இந்த மனநோய், இந்த உடல் நோய், இவைகள் தான் என்னை அழுத்துகிறது, இவைகள் தான் என் சந்தோஷத்தை ஆறுதலை கெடுக்கிறது சொல்ல ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் வல்லமையான ஆண்டவர் உன் பக்கமாய் இருந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். பலமுள்ள ஆண்டவர் உனக்கு சுகத்தை பெற்றுத் தரப்போகிறார்.
கரங்களை உயர்த்தி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இந்த மாதம் முழுவதும் அவருடைய பிரசன்னம் நம் உடலிலே நம்முடைய மனதிலே தங்கணும், நம்ம குடும்பத்தில் இருக்கணும்னாலும் ஜெபிங்க. இயேசுவேன்னு சொல்லி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? இயேசுவே, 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 ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. உடைய மனக்குறைகளெல்லாம் உடல் குறைகளெல்லாம் போ. குடும்பம் குடும்பமா ஆசீர்வதி. கணவரை ஆசீர்வதிங்க, மனைவியை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்க, வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, திருமணத்தை ஆசீர்வதிங்க, வீட்டு பாக்கியத்தை தாங்க. குடும்பங்களில் குழப்பம் இல்லாமல் எல்லா பிள்ளைகளும் நலமோடு வாழும். குழந்தை வரத்தை தாங்க. எல்லா வரங்களாலும் நலன்களாலும் என் பிள்ளைகளை நிரப்புங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிதாமே உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு பலப்படுத்தி பாதுகாத்து இந்த மாதம் முழுவதும் வழி நடத்துவாராக.
ஆமென்.
நம்மை ஆசீர்வதித்த தெய்வத்தை கரம் தட்டி மகிழ்ச்சிப்படுத்துவோம்.